மறுவரையறை செய்தே தீர வேண்டும் என்கிற முடிவை இந்திய ஒன்றிய அரசு மேற்கொள்ளுமேயானால் இருபது அல்லது முப்பது சதவீத அடிப்படையில் இந்தியா முழுவதும் அனைத்து மாநிலங்களுக்கும் சமச்சீராக எண்ணிக்கையை உயர்த்துவது என்கிற ஆலோசனையை வழங்கலாம் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே குறிப்பிட்டிருக்கிறோம் எண்ணிக்கை மறுவரையறை எவ்வளவு முக்கியமோ போல தொகுதிகளின் எல்லை வரையறையும் மிக முக்கியமானது அந்த எல்லை வரையறை செய்வதில் ஏற்கனவே தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் சிறுபான்மையினர் அதாவது இஸ்லாமியர் கிறுத்தவர் மற்றும் பட்டியல் சமூகம் பட்டியல் பழங்குடியினர் ஆகிய மக்களின் வாக்குகள் சிதறடிக்கப்படும் வகையில் எல்லை மறுசீரமைப்பு நடந்தது நடந்து இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டி வருங்காலங்களில் அவ்வாறு அந்த சமூக பிரிவினரின் வாக்குகளை சிதறடிக்காத வகையிலே எல்லை மறுசீரமைப்பை மேற்கொள்ள வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறோம் மேலும் சட்டமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கையை மாநில அரசுகளே தீர்மானித்துக் கொள்வதும் அதே வேளையில் மாநிலங்களவை உறுப்பினர்களின் எண்ணிக்கை இன்றைக்கு இருக்கிற அடிப்படையிலேயே தொடருவதும் என்கிற கருத்தையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே முன்வைத்திருக்கிறோம் இன்னும் சில மணி நேரம் அல்லது ஒரு மணிக்குள்ளாக இந்த கூட்டம் நிறைவு பெறும் என்று நம்புகிறேன் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்த கூட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிற மாண்புமிகு முதல்வர் அவர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே பாராட்டுகிறோம் எந்த விதத்திலும் பிரதிநிதித்துவ ஜனநாயகம் தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்களை பாதிக்க செய்துவிடக்கூடாது அதற்கேற்ப அனைத்து கட்சியினரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டிய தேவை எழுந்துள்ளது அந்த அடிப்படையில் அதிமுக உள்ளிட்ட எதிரும் இன்றைக்கு கூட்டத்தில் பங்கேற்று முதல்வருடைய முன்முயற்சிக்கு ஒத்துழைப்பு அளிக்கக்கூடிய வகையில் கருத்து தெரிவித்திருப்பது வரவேற்கத்தது பாராட்டுகிறோம் பாரதிய ஜனதா கட்சி இந்த கூட்டத்திலே பங்கேற்காதது அவருடைய ஆதாயம் கருதிய அரசியலாகத்தான் பார்க்க வேண்டியிருக்கிறது இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு எந்த கருத்தாக இருந்தாலும் சொல்லியிருக்க வேண்டும் அல்லது இந்திய ஒன்றிய அரசின் நிலைப்பாடு இதுதான் என்பதை விளக்கியிருக்க வேண்டும் அவ்வாறு இல்லாமல் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஒரு நிகழ்விலே குறிப்பிட்டதை சுட்டிக்காட்டி அப்படியெல்லாம் எண்ணிக்கை மாறாது தமிழ்நாட்டு நாடாளுமன்ற பிரதிநிதித்துவம் பாதிக்கப்படாது என்று பத்தாம் பதுவிலே ஒரு கருத்தை சொல்லி இந்த கூட்டத்தை தவிர்த்திருக்கிறார்கள் இது ஏற்புடையதல்ல அவர்தான் அரசியல் செய்கிறார் இது வந்து திமுக சொன்ன கருத்தல்ல அரசியல் வல்லுநர்கள் ஏற்கனவே இது குறித்து ஊடகங்களில் தொடர்ந்து விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள் இது திராவிட முன்னேற்றக் கழகம் மட்டுமே இவ்வாறு ஒரு கற்பனை செய்து அரசியல் செய்யவில்லை திமுக இதை பேசுவதற்கு முன்னதாகவே ஓராண்டுக்கு முன்னதாக விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியினுடைய வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கிறோம் அதற்கு முன்பு நடைபெற்ற கட்சியின் உயர்மட்டக் குழுவிலும் தீர்மானங்களை நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம் அதுபோல் ஒவ்வொரு கட்சியும் கடந்த ஓராண்டுகள் ஓராண்டுக்கு முன்னதாகவே அரசியல் ஆய்வாளர்களின் கருத்துக்களின் அடிப்படையில் அவர்கள் எழுதி வருகிற கட்டுரைகளின் அடிப்படையில் தான் இதை நாம் சொல்லுகிறோம் பாஜக தலைவர்களே இவ்வாறு கருத்துக்களை அதாவது வட இந்திய மாநிலங்களில் நாடாளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கை உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள் மக்கள் தொகை அடிப்படையிலே தான் அதை கடைபிடிக்க இருக்கிறார்கள் என்பதையும் பேசியிருக்கிறார்கள் அந்த அடிப்படையில் தான் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழ்நாடு முதல்வருமான தளபதி ஸ்டாலின் அவர்கள் இந்த கூட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிறார் மிகுந்த பொறுப்புணர்வோடு தொலைநோக்கு பார்வையோடு தேசிய பார்வையோடு அவர் முன்னெடுத்திருக்கிற இந்த முயற்சி